அனுமனின் ஈடு இணையற்ற பக்தியை வெளிப்படுத்தும் உருக்கமான ஒரு கதையைத்தான் இன்று நாம் கேட்கப் போகிறோம். ராமநாமம் இல்லாத எதுவும் எனக்கு குப்பையே என்று உணர்த்தும் கதை. Ramayana போர் முடிந்து ராவணனை அடித்துவிட்டு Ramar, சீதை, லக்ஷ்மணன், அனுமன் அனைவரும் அயோத்தி திரும்பினர். அயோத்தியில் ராமருக்கு பட்டாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழா முடிந்ததும் Ramar அனைவருக்கும் பரிசுகளை வழங்கிக் கொண்டிருந்தார். சீதா தேவி தன் கழுத்தில் அணிந்திருந்த மிக விலை உயர்ந்த ஜொலிக்கின்ற நவரத்ன முத்து மாலையை கழற்றி போரில் தனக்கு உதவிய அனுமனுக்கு பரிசளித்தார். அனுமன் அந்த மாலையை மிகுந்த பணிவுடன் வாங்கிக் கொண்டார். ஆனால் அதை கழுத்தில் அணியவில்லை. சபையில் உள்ள அனைவரும் பார்த்து கொண்டிருக்க அனுமன் அந்த மாலையில் உள்ள முத்துக்களை ஒவ்வொன்றாக கடித்து உடைக்க ஆரம்பித்தார். உடைத்த முத்துக்களை உற்று பார்த்துவிட்டு, இல்லை, இதில் இல்லை என்று சொல்லி தூக்கி எறிந்தார். இதை பார்த்த சபையினரும் மற்ற வானரங்களும் அதிர்ச்சி அடைந்தனர். விலை மதிக்க முடியாத மாலையை இந்த குரங்கு இப்படி நாசம் செய்கிறதே, குரங்குக்கு தெரியுமா நவரத்னத்தின் அருமை என்று கிண்டலாக பேசிக்கொண்டனர். இதை கேட்ட அனுமன், நான் குரங்குதான், ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த முத்துக்களில் என் தெய்வம் Ramar இருக்கிறாரா என்று உடைத்து பார்க்கிறேன். இதில் Ramar இல்லை, அதனால் இது எனக்கு வெறும் கல்லுக்கு சமம் என்றார். சபையில் இருந்த ஒருவர் ஏளனமாக, அதற்காக எல்லாவற்றிலும் Ramar இருக்க முடியுமா? உன் உடம்பில் கூட தான் சதை இருக்கிறது, ரத்தம் இருக்கிறது, அதற்காக உன் உடம்பை தூக்கி எறிந்து விடுவாயா என்று கேட்டார். அனுமன் சற்றும் யோசிக்கவில்லை. என் ஒவ்வொரு ரோமத்திலும் ராமநாமம் ஒலிக்கும், இதோ பாருங்கள் என்று கூறி தன் இரண்டு கைகளாலும் தன் மார்பை பிளந்து காட்டினார். அங்கே அனுமனின் இதயத்திற்குள் Ramar, சீதை, லக்ஷ்மணன் மூவரும் உயிருடன் வீற்றிருக்கும் காட்சி தெரிந்தது. அதை பார்த்த ஒட்டுமொத்த சபையும் மெய் சிலிர்த்து போனது. Ramar ஓடி வந்து அனுமனை தழுவிக்கொண்டார். உண்மையான பக்தனுக்கு வைரம் வைடூரியம் போன்ற செல்வங்களை விட இறைவனே பெரிய சொத்து.